மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன செய்யும் என்பதை பார்க்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய சனி பகவான், விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இனி வக்கரமாகி லாபத்தை தரப்போகிறார்.
மேசராசி யாரெல்லாம்
ஒரு தொழில் முனைவராக இருக்கிறீர்களோ, ஒரு காரியத்தை எடுத்து நடத்த வேண்டும், அதில் ஜெயிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தீவிரத்துடன் இருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் மாபெரும் வெற்றி.
ஏழரை
சனிங்கிறது என்ன? உங்க ராசிக்கு பின்னாடி சனி வர்றது, உங்க ராசியிலேயே இருக்கிறது, உங்க ராசிக்கு அடுத்த ராசிக்கு போறது, இதை தான் நம்ம வந்து ஏழரை சனின்னு சொல்றோம். பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது லாபங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டுமே தந்தார். இப்போ அது வக்கரமாகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதை சஸ்டெயின் ஆகுங்க.
அந்த தொழில்
ரிஷபராசிக்காரர்கள் பதினொன்றாம் வீட்டிலே சனி பகவான் இருந்து நற்காரியங்கள் புரிந்து கொண்டிருக்கும் பொழுது வக்கரம் அடைந்து விட்டால் என்ன ஆகும்னா அந்த பதினொன்னே மைனஸ் ஆகிடும்.
எந்த ஒரு
விஷயம் உங்களுக்கு லாபகரமாக இருக்கும் என்று நீங்கள் நினைத்தீர்களோ அந்த விஷயமே உங்களுக்கு நஷ்டங்களை உண்டு.
ரிஷபராசி
ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கணும். ஜூலை பதிமூணாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனி வக்கரத்தை பற்றி பேச வந்திருக்கோம். சனி வக்கர பயிற்சி. சனி வக்கரமானா என்ன நடக்கும்? அந்த நீங்கள் எதை பண்ணுறீனாலும் சரி, நீங்கள் அதில் ரொம்ப you need to be most most careful. ஏன் அப்படின்னா உங்களோட அவதூறுகள், வதந்திகள் போன்றவை வருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். நண்பர்களே, நீங்கள் யார், உங்கள் உங்களுக்கும் மற்றவங்களுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப்பு, இது எல்லாம் மற்றவர்களுக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. பனைமரத்தடியில் உட்காந்து கல் குடிச்சா, அது பால் குடித்தாலும் கல் குடிச்சதாகத்தான் சொல்லுவாங்க. சரி, நீங்கள் வந்து இந்த மாதிரி தலைமைக்கு பிடிக்காத விஷயங்களில் கலந்துக்கக்கூடாது. த ஒரு விழான்னு கூப்பிட்டுருப்பாங்க, நம்பி போவீங்க. அங்கே போய் உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் தான் தெரியும் அந்த விழாவில் ஏற்கனவே இந்த ஏழரை வந்திருக்குன்னு தெரிஞ்சால் நான் ஏன் வரப்போகிறேன், யாரா அவனை கூப்பிட்டு என்னையும் கூப்பிட்டீங்க, இப்போ பாடுறா தலைமையில் என்ன கோச்சிக்கிட்டு ஏன் போஸ்டிங் போச்சுரா அப்படிங்கிற மாதிரி. ஓஹோ, அப்போ உனக்கு அவருக்கும் லிங்கு. கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் நிறைய நற்பலன்களை தரப்போகுது. ஆறு ஏழு குடைய, அதாவது ஏழு எட்டு குடைய சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார்.
என்ன
ஒன்பதாம் வீட்டிலிருந்து வக்கரமாகிறார். இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாவதால் என்ன ஆகும்?
ஏழு
எட்டு குடையவர் வக்கரமாகும் பொழுது இந்த வக்ரகதியில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு ராசினா மற்ற ராசிகளை விட நீங்க தான் அடிக்கடி இந்த சென்சிட்டிவ் டாபிக்லேயே மாற்றி. ஏழு குடைவன் வந்து எக்ஸ்போசர்ஸ். இந்த எக்ஸ்போசர்ஸ் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, சனி வக்கரம் ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ண போதும். உங்களுக்கு தான் நான் நல்லது சொல்கிறேன். தம்பி காயமும் வந்ததுலேருந்து சொல்லிட்டே இருக்கார். மேனேஜரை கேட்போம். இப்போது நம்ம க ஆன்மீக பரிகாரம் வித்யாமடமே எடுத்துங்க, இப்படி பார்க்குறோம். இப்போ போனால் கையெழுத்து போடுவாங்களா போட மாட்டாங்களா?
அப்படி
ஃபோனை பார்த்துருக்கீங்களா? மேனேஜர் ஸ்டைல்லாம், இந்த ஸ்டைல் ஆஃப் the மேனேஜர்லாம் பார்த்துட்டு அப்படி காதில் வச்சிருப்பாரு. ஆனால் சார் தடுக்க ஆளே கிடையாது சார். சனி கொடுக்கணும்னு ஆரம்பிச்சிட்டாருன்னா அதை தடுக்க ஒருத்தன் பிறந்து வரணும். அதை தடுக்க ஆளே கிடையாது. காரணம் என்ன?
என்னவென்றால்
உண்மையாக ஜெயிக்கிறதுனா என்ன சொல்லுங்கள்? சத்துருக்களை அப்படியே சம சம சம்ஹாரம் பண்ணுறது அதுதான் சத்துருக்களா. அது நமக்கு வேறு வேலை இல்லை. நம்ம என்ன இங்கே போரா தொடுக்கிறோம்? நம்ம என்ன மன்னர்களா? அப்படி கிடையாது. கோபத்தால் ஆவது ஒன்றுமில்லை. உங்கள் அன்பான குணத்தாலே எதிரிகளை கூட நீங்கள் ஜெயிக்கலாம். அந்த மாதிரியான நேரம் இது. உங்கள் எதிரிகளெல்லாம் கியூவாக வரிசையாக வருவாங்க.
வரிசையாக வந்து உங்கள்கிட்ட இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்கரமானால் என்ன ஆகும்? சனி கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல யார்? சனி முதல்ல யாருன்னா அஞ்சு ஆறு கூடியவர். அஞ்சு ஆறு கூடியவர், ஐந்து கூடிய சொத்துக்களை தரக்கூடியவர், ஆறு கூடிய வியாதிகளை தரக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஏழாம் வீட்டில் இருந்தாங்கன்னா அவர்களெல்லாம் இது போன்ற ஆட்கள் தான். இவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, வேற என்னெல்லாம் அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகிறார். சனிக்கு ரெண்டு பவர் உண்டு. ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை ஏற்படும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு வரும் ஐந்து கூடியவன் வக்கரமாகும் பொழுது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சனி வக்கரம் வந்துட்டாரா சனி பகவான். சார், சனிக்கு எது நடந்தாலும் நான் தான் சார் அவருக்கு பிராண்ட் அம்பாசிடர். நான் சொல்லாம யார் சொல்ல போறா? சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? இந்த ஒற்றை வரியினால் உலக மக்கள் அனைவரும் மனதையும் கொள்ளையடித்தவன் என்ற பெருமை எனக்கு எப்போதும் உண்டு. அதற்கு வாய்ப்பு வழங்கிய வித்யா மேடம் அவர்களுக்கும் காயம் அவர்களுக்கும் இந்த ஆன்மீக பரிகாரம் சேனலுக்கும் எப்பொழுதும் என் நன்றிகள். மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி வக்கரம் என்ன செய்யும் என்பதை பார்க்கிறோம். ஜூலை பதிமூணாம் தேதியிலே சனி பகவான் மீனத்திலே வக்கரம் அடைகிறார். மீனத்தில் வக்கரம் அடைகிறார்னா அதுக்கு ரெண்டு பொருள் உண்டு. சில பேர் நினைச்சு சில பேர் என்ன சொல்லுவாங்க, மீனத்துக்குள்ளேயே அவர் வக்கரம் அடைகிறார் சார், அதான் சார் வக்கர பயிற்சின்னு சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க, மீனத்திலிருந்து கும்பத்திற்கு வருகிறார், அதுதான் வக்கரம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நான் அந்த கருத்து தான் ஏற்பேன். மீனத்திலிருந்து வக்கரம் பெற்றாலும் அவர் கும்பத்திற்கு செல்வதைப் போலத்தான், தனக்கு பின்னாடி இடத்துக்கு போறது தான் வக்கரமாக நான் கருதுவேன். ஒவ்வொருத்தரோட பார்வை ஒவ்வொரு மாதிரி. அவ்வகையிலே இந்த மேசராசிக்காரர்களுக்கு பனிரெண்டு கூடிய சனி பகவான், விரயத்தை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் இனி வக்கரமாகி லாபத்தை தரப்போகிறார். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா, ஒரு சனி வந்து பனிரெண்டாம் இடத்தில் இரு பனிரெண்டில் இருந்து விரயத்தை கொடுத்து கொண்டிருந்த ஒரு சனி பகவான் தன்னுடைய வக்கர வக்கர கதியினாலே லாபத்தை தரப்போகிறார். தொடர்ந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரே இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் உங்க சேட்டை தாங்க முடியல. இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னன்னா, ஆனாலும் ஆச்சு, சனி பயிற்சி ஆனதுக்கப்புறம் பதினொன்றாம் இடத்துல சனி வந்தார். இந்த சனி பகவான் சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்?
ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த வார்த்தையை உங்கள்கிட்ட சொல்கிறேங்க. பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருக்கும் பொழுது லாபங்களையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் மட்டுமே தந்தார். இப்போ அது வக்கரமாகும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்? ஏனென்றால் சனி பகவான் ஒன்பது பத்து கூடியவர் அவர் பதினொன்றாம் வீட்டில் இருக்கும் பொழுது தொழிலை விருத்தி பண்ணார். இந்த ஒரு மா இந்த ஒரு மூன்று மாதம், அதாவது நூற்றி முப்பது நாள் அப் டு உங்களுக்கு ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. அது வரைக்கும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. தெரியாத வேலையை செஞ்சவனும் கெட்டான், தெரிஞ்ச வேலையை விட்டவனும் கெட்டான். மிதுனராசிக்காரர்களுக்கு பத்திலே சனி பகவான், பத்திலே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. பத்தில் வந்து சனி பகவான் இருக்கும் பொழுது ஒரு அரசனை போல யோகம் உண்டு. பத்திலே இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, அரசியல் வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். உங்களுக்கு வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அரசியல் வாழ்க்கையில் இருக்கும். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம், பத்தாம் இடம் என்பது மக்களை டெய்லி சந்திக்கிற ஸ்தானம், பத்தாம் இடம் என்பது வந்து அனுகிரகம், பத்தாம் இடம் என்பது பப்ளிக்கு, இதெல்லாம் அது மாதிரிலாம் சொல்லலாம். பத்தாம் இடம் என்பது இந்த பத்தாம் இடத்துல சனி பகவான் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரும்புகழ் உண்டாகும், மக்கள் சந்திப்பால் பெரும் பணம் உண்டாகும். ஆனால் அது எல்லாத்தையும் வந்து சனி வக்ரமாகி கெடுத்துறதுனால என்ன ஆகும்னா, எந்த ஒரு மக்கள் சந்திப்பு வந்து உங்களுக்கு இது தருதோ, பிரச்சனைகளை நன்மைகளை தருகிறதோ, அதுவே வக்கரமாவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அனுகிரகம் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் சனி பகவான் ரிவர்ஸில் செயல்படுறார். கெட்டது பண்ணுற எல்லாருக்கும் சனி பகவான் நல்லது செய்யப்படுறார். அவ்வளோதான். மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் தான் கான்செப்ட். பத்தாம் இடத்து சனி பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார் என்றால், பெரும் புகழை தந்து கொண்டிருந்த சனி பகவான் அந்த புகழில் ஆபத்து வருவதற்கான வழிகளையும் தருவார். அப்போ you need to be most most careful during your social media pages. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் ஐயா, கடகராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதுவுமே சொல்லாதீங்க சாமி. இல்லை இல்லை, உண்மையிலே சொல்ல போகிறேன், உங்களுக்கு நான் நல்லது சொல்ல போகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் நிறைய நற்பலன்களை தரப்போகுது. என்ன சனி வக்கர பயிற்சியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஜூலை பதிமூணாம் தேதி நடக்கின்ற சனி வக்கரம். மீனராசியிலே சனி பகவான் வக்கரமாகிறார். ஆறு ஏழு குடைய, அதாவது ஏழு எட்டு குடைய சனி பகவான் உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறார். ஒன்பதாம் வீட்டிலிருந்து வக்கரமாகிறார். இந்த ஒன்பதாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரமாவதால் என்ன ஆகும்? ஏழு எட்டு குடையவர் வக்கரமாகும் பொழுது இந்த வக்ரகதியில ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு ராசினா மற்ற ராசிகளை விட நீங்கள் தான் அடிக்கடி இந்த சென்சிட்டிவ் டாபிக்லேயே மாற்றுறீங்க நீங்கள். அதாவது மற்றவர்களுக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனை வருது, தனத்தில் பிரச்சனை வருது, வேறு ஏதாவது வேலை விஷயத்தில் பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு உறவுகள்லேயே பிரச்சனை வருது. ஏழுனா தாம்பத்தியம், ஏழுனா குழந்தை, ஏழுனா வந்து உங்களுக்கு கணவன் மனைவி உறவு, ஏழுனா காதல், இது எல்லாத்துலேயும் ஏழுங்கிறது புதிய கூட்டு முயற்சி, ஏழுங்கிறது இதுலேயே பிரச்சனை வருது. நம்பி பணம் கொடுத்தேன் சார், தூக்கிட்டு ஓடி போயிட்டான் சார்.
ஐ குரலி வித்தையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்துட்டு, கூட்டத்திலே யாராவது ஒருத்தர் பச்சை சட்டை போட்டிருக்கிற ரத்தம் கக்கி சாவான். ஐயா வேணாம் ஐயா, விட்டுருங்க ஐயா, பாவையா அவரு. அவன் அதே மாதிரி ரத்தம் கக்கி சாவான். அதுக்கப்புறமா பார்த்தா, எப்பா அப்போ நீ அவளா அப்படிங்கிற மாதிரி இந்த ஏழு குடைவன் வந்து எக்ஸ்போசர்ஸ். இந்த எக்ஸ்போசர்ஸ் இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, ஏழுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது என்ன ஆகும்னா, நம்பி பண்ண சார், தொழிலை நம்பி பண்ணேன், இவர் ஏதாவது பண்ணுவார், நமக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவார்னு நம்பி பண்ணேன், இப்படி பச்சை ஏமாத்திட்டு போயிட்டார் சார் போன்ற விஷயங்கள் எல்லாம் இந்த ஏழுக்குடையவன் வக்கரமாகும் பொழுது ஏற்படும். தொழில் பார்ட்னர் அப்படிங்கிறது நமக்கு எதுக்கு பார்ட்னர்? நம்மளே வேலை வெட்டி இல்லாமல் தான் இருக்கும். நமக்கு எதுக்கு இன்னொரு பார்ட்னர்? பார்ட்னர்லாம் யார் அப்படின்னா, நம்மளால் பத்து வேலை இருக்குது, அதை பாதி வேலை எனக்கு வேற ஒருத்தர் செஞ்சால் நல்லாயிருக்கும், எனக்கு உட்கார நேரம் இல்லைன்னு நினைக்கிறவன் பண்ணுறது இதெல்லாம். ஸோ அப்போது கடகராசிக்காரர்கள் பார்ட்னர்ஷிப்பை நம்பக்கூடாது. இந்த பிளாங்க் செக் கொடுக்கறது, கையெழுத்து போடுறது போன்ற சேட்டைகள்லாம் பண்ணக்கூடாது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாவீர்கள், மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு உள்ளாவீர்கள். ஏழு எட்டுக்குடையவன், எட்டுக்குடையவன் வேற வக்கரம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல you need to be take care more more most most take care about the ஆயுள் பாவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சனிப்பெயர்ச்சி, சனி வக்கரம் என்ன பலன்களை தரப்போகிறது? சனி வக்கரம் ஒரே ஒரு நல்ல விஷயம் பண்ண போகுது. உங்களுக்கு தான் நான் நல்லது சொல்கிறேன். தம்பி காயமும் வந்ததுலேருந்து கேட்டுகிட்டே இருக்கார், என்ன சார் ஒரு ராசி கூட நல்லது சொல்ல, நம்ம மக்கள்லாம் ரொம்ப ஹர்ட் ஆயிடுவாங்க, ராம்ஜினாலே பாசிட்டிவ்னு பேர் வாங்கிட்டீங்க, நீங்கள் போய் கெட்டது சொல்லலாமா? ஆனால் சனி வக்கரமாவது பிரச்சனை தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் நல்லா இருக்கேன், நல்ல மைண்ட் செட்டோடு இருக்கேன். இப்போ இப்போ மேனேஜரை கேட்போம், மேனேஜரை கேட்போம். இப்போது நம்ம க ஆன்மீக பரிகாரம் வித்யா மேடமே எடுத்துங்க, இப்படி பார்க்குறோம். இப்போ போனால் கையெழுத்து போடுவாங்களா போட மாட்டாங்களா? அது அவங்க மனநிலையை பொறுத்தது. ஆனால் கூட பழகுற நமக்கு தான் தெரியும் என்ன அப்படின்னா, ஓகே ஓகே இப்போ போனால் அப்ரூவல் கிடைக்காது, கிழிச்சு போட்டுருவார். உங்கள் கம்பெனியில் உங்கள் மேனேஜர் இவர்கிட்ட போனால் இப்போ நடக்குமா நடக்காதா? வக்கரம் என்பது என்னென்னா, அதை அப்ரூவ் பண்ணாத ஒரு மைண்ட் செட்டில், அதாவது ரொம்ப பிஸியாக இருப்பாங்க அவங்க, அவங்க பாஸுக்கு ரிப்போர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு கண்டென்ட்டில் பிஸியாக இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தை நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும்? சென்சிட்டிவான விஷயங்களை அந்த நேரத்தில் பேசக்கூடாது. சார் ரெண்டு கேரக்டர் இருக்காங்க பார்த்துருக்கீங்களா? சில பேர் டெய்லி மார்னிங் மீட்டிங் நடக்கும், மார்னிங் மீட்டிங் நடக்கும். அந்த மார்னிங் மீட்டிங் நடந்த உடனே முட்டா பையன் என்ன பண்ணுவான், மார்னிங் மீட்டிங் முடிஞ்ச உடனே போய் அப்ரூவலுக்கு நிற்பாங்க. காலைல ஒம்பது மணிக்கெல்லாம் மார்னிங் மீட்டிங் முடிஞ்சதுன்னா, சார் வணக்கம் சார், நம்ம நம்ம அந்த லாஸ்ட் ஏரியாவில் ரெண்டு லைட்டு போடுறதுக்காக அப்ரூவல் கேட்குறோம் சார், இந்த லைட் ரொம்ப முக்கியம், கிழிச்சு போட்டுருவார் அவர். ஏன் சொல்லுங்கள்? ஏன்னா டெய்லி மீட்டிங்கில் இப்போ தான் சண்டை போட்டு வந்திருக்காரு, அவர் போர் மூடில் வார் மூடில் இருக்கார்.
ஒரு ஆஃப்டர் லஞ்சு, இப்போ புத்திசாலி என்ன பண்ணுவான், ஆஃப்டர் லஞ்ச் ஒரு பன்னெண்டரை மணிக்கு யாராக இருந்தாலும் சார் அவங்கவுங்க சாப்பிட்டதுக்கப்புறம் அவங்களுக்கு பிடிச்சமானவங்கள்ட்ட பேசுவாங்கல்ல, அது அவர் ஒய்ஃபா அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம், ஏதோ ஒன்று பண்ணுவாங்கல்ல ஒரு பன்னெண்டரை மணிக்கு ஜாலியாக அப்படி ஃபோனை பார்த்துருக்கீங்களா? மேனேஜர் ஸ்டைல்லாம், இந்த ஸ்டைல் ஆஃப் the மேனேஜர்லாம் பார்த்துட்டு அப்படி காதில் வச்சுருப்பாரு. ஆ ஆ ஆ ஆ பேசுகிறாரா ஆ சொல்கிறாரான்னே தெரியாது. மீதிலாம் அவங்க பேசுவாங்க, இவர் ஆ சொல்கிறது தான் இவர் வேலை. ஆ அப்படியா, ம் ஆ என்னப்பா அது அப்படி கண்ணில் பேசுவார். என்னப்பா இது லைட்டு போடணும் போட்டுக்க. இல்லை சார் இது என்னப்பா சார், இது வந்து நம்ம கம்பெனியில் தண்ணி வரல, பைப்பு போடணும் போட்டுக்க. சார் ரொம்ப ஹாப்பியாக இருக்கார், ஒய்ஃபோடு பேசிகிட்டு இருக்கார். ஸோ பன்னெண்டரை மணிக்கு அப்போ அந்த மாதிரி வக்கரமான நேரத்தில் சென்சிட்டிவ் டாபிக் பேசக்கூடாது. வக்கரம் இல்லாத நேரம் மற்ற டாபிக்ஸ் பேசணும். வக்கரம் இல்லாத நேரம் மற்ற டாபிக்ஸ் பேசுகிறோம் புத்திசாலி. ஆனால் உங்கள் கேஸு வேற. உங்கள் கேஸ் எப்படி? உங்கள் கேஸு ஏற்கனவே சனி அஷ்டம சனி. அஷ்டம சனி வக்கரமானா என்ன ஆகும்? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு. நம்மகிட்ட உரண்டை இழுத்துட்டு இருந்த மேனேஜரு ஊருக்கு போயிட்டாரு. அப்பாடா சந்தோஷம்டா சாமி, நீ ஊருக்கு போயிட்டியா, அவ்வளோதான். அந்த அவர் ஊர்லேருந்து திரும்பி வர்ற வரைக்குமான அந்த ரெண்டு மாதம் நமக்கு ரொம்ப ஜாலியாக மகிழ்ச்சியாக வாழ போகிறீங்க. இந்த மூணு மாதம் மூணு மாதம் சின்ராசை கையில் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் இந்த மூணு மாதமும் சிம்மராசிக்காரங்களை கையில் பிடிக்க முடியாது. அப்பாடா ஒழிஞ்சாண்டா அப்படிங்கிற மாதிரி. அப்போது நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் சுதந்திரமாக சுற்றி கொண்டிருந்தீர்கள், உங்களை பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, திரும்ப ஜெயில் கதவை திறந்து விட்றாங்க, ஒரு மூணு மாதம் வீட்டோட இருந்துட்டு வாங்கன்னு. கன்னிராசிக்காரர்களுக்கு எல்லாம், கன்னிராசிக்காரர்னா உங்களுக்கு ஏன் சார் அப்படி அளவு கடந்த சிரிப்பு வருது? எனக்கு தெரியல. நாங்கள் என்ன சார் பண்ணோம்? நீங்கள் ஒன்றுமே பண்ணல, ஆனால் உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சுருக்காங்க, அதுதான் வந்து அதனால தான் சிரிக்கிறேன். யாரா எங்களை பிராண்ட் பண்ணி விட்டது? நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ராசிலா விருச்சிக ராசினா தேலு, கடகம்னா நண்டு, மீனம்னா மீன். ஆனால் நீங்கள் கன்னிராசி, காலமுள்ளவரை நீங்கள் கன்னிராசி தான். அதனால் எப்பயும் பிரம்மச்சாரின்னு சொல்ல வந்தேங்க, வேற எதுவும் தப்பாக சொல்லலை, பிரம்மச்சாரியாகவே இருக்கீங்க, அதனால சொல்ல வந்தேன். அதுதான் உங்களோட தனிச்சிறப்பு. இப்போ இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு சனி வக்கரமானால் என்ன ஆகும்? சனி கன்னிராசிக்காரர்களுக்கு முதல்ல யாரு? சனி முதல்ல யாருன்னா அஞ்சு ஆறு கூடியவர். அஞ்சு ஆறு கூடியவர், ஐந்து கூடிய சொத்துக்களை தரக்கூடியவர், ஆறு கூடிய வியாதிகளை தரக்கூடியவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏழாம் வீட்டில் இருந்தாங்க. அப்போ ஏழாம் வீட்டில் இருந்தால் என்ன ஆகும்னா, சொத்துக்களை தரக்கூடியவர் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது அது மனைவி வழி சொத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்ம சொல்லியிருந்தோம். கன்னிராசிக்காரர்களுக்கு மனைவியால் சொத்துக்கள் கிடைக்கும். கன்னிராசிக்காரர்கள் காதலிகள், ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, எல்லாம் ஏற்படும்.
அதாவது உலகத்திலேயே எல்லாரும் லவ் பண்ணுறது வேறன்னா கன்னிராசிக்காரர்கள் லவ் பண்ணுறது வேற. ரொம்ப சாஃப்டான லவ்னா அது இவங்க லவ் தான் சார். ரொம்ப சாஃப்டான லவ், உனக்காக வாழ நினைக்கிற அந்த அந்த லெவலில் லவ் பண்ணுவாங்க. டெடிகேஷன். ஏன்னா ரெண்டு கூடியவன் சுக்கிரன், குடும்பஸ்தானாதிபதி, ஏழு கூடியவன் குரு. இவங்க லவ் வந்து எல்லாருக்கும் லவ் வந்து ஒரு ஃபன்னு, எல்லாருக்கும் லவ் வந்து ஒரு சும்மா ஆந்தி வேலை காற்று வாக்கில் ரெண்டு அந்த மாதிரிலாம் இருந்தால் கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து லவ் வந்து டிவைன். காதலை தெய்வமாக மதிப்பவர்கள். லவ் பண்ண மனசை விட்டுட்டாங்கன்னா உயிரை கொடுப்பாங்க, அந்த மாதிரிலாம் நடக்கும். இந்த பெரும்பாலும் வந்து காதலுக்காக உயிர் துறக்கிற அத்தனை பேரும் கன்னிராசிக்காரங்க தான். ஆய்வு அறிக்கை. இவர்களெல்லாம் இது போன்ற ஆட்கள் தான். இவர்கள் இப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களுக்கு என்ன நடக்கும்னா, வேற என்னெல்லாம் அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழு ஏழாம் வீட்டில் இருக்கின்ற சனி பகவான் வக்கரமாகிறார். சனிக்கு ரெண்டு பவர் உண்டு. ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஒன்று ஸ்தான பலன், ஒன்று பார்வை பலன். ஐந்து ஆறு குடைவர் வக்கரமாகும் பொழுது குழந்தைகளால் மனக்கஷ்டம் போன்றவை ஏற்படும். உடம்பு சரியாக போது. ரொம்ப நாளாக கால் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார். நல்லா வாக்கிங் போய் உடம்பை ஹெல்த்தாக அந்த மூணு மாதம் ஹெல்த்தை பயங்கரமாக பார்த்துப்பீங்க. ஹெல்த்து ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்கள் தான் அடுத்த மூணு மாதம் டார்கெட். இந்த ஜூலை பதிமூணு தொடங்கி பாடி பில்டர் ஆகணும் சார், நான் அது பண்ணும் சார், இது பண்ணும் சார், நான் ஸ்போர்ட்ஸ் மேன் ஆக போகிறேன் சார், டெய்லி போயிட்டு ஹாக்கி விளையாடுறேன் சார், கோல்ஃப் விளையாடுறேன் சார், நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள், அதிலெல்லாம் பரம வெற்றிகள் கிடைக்கும். கடகராசி கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்கரம் அளவில்லாத நற்பலன்களை தரும். ஆனால் குழந்தை விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நான் சொல்லும் போது ஜாலியாக எடுத்துக்காதீங்க. இப்போ நான் சொன்னது குழந்தை தகுந்த அவமானம், அதை உங்களுக்கு ஏற்ற மாதிரி பொருத்திக்கோங்க. உங்கள் பையனை பார்த்தேன், அந்த தெரு முக்கில் நின்று தம் அடிச்சிட்டு இருந்தான், இதெல்லாம் வந்ததுன்னா ரொம்ப வேதனையாக இருக்கும். அப்போ பசங்களை ஒரு மா மானிட்டர் பண்ணிகிட்டே இருங்க. யாருக்கு மெசேஜ் அனுப்புகிறார், எந்த எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறான் பார்த்துட்டே இருங்க. பார்த்துட்டே இருக்கும்போது தான் உங்களுக்கு அது தெரியும். இன்னொருத்தர் சொல்லி அழ அழ சொல்லுவார் தம் மனுஷன், சிரிக்க சிரிக்க சொல்லுவார் பிறத்தையாருமாங்க. மற்றவங்க சொல்லும்போது அதை வந்து சிரிக்க சிரிக்க தான் சொல்லுவாங்க. அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கண்ணு கன்னிராசிக்காரர்களுக்கு கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு சனி வக்கரம். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போது வியாதியெல்லாம் சரியாக போகுது, கடன் சரியாகுது சார், விடுங்க சார், எது நடக்குது நடக்கலை, கடங்காரன் ஒழிஞ்சான், அவ்வளோதான். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம். ஸ்ரீமடம்னா என்ன சார், எங்கே இருக்குது? ஸ்ரீமடம் போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் இருக்குது. ஸ்ரீமடம் தமிழ்நாட்டிலேயே விஷ்ணுமாயா சாத்தனுக்குரிய ஒரு இடம்னா அது ஸ்ரீமடம் மட்டும்தான். இங்கே தான் தினசரி யாகங்கள் சுவாமிக்கு பிரம்மாண்ட அளவில் தினமும் ஐந்து மணிக்கு நடக்கிறது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்துக்கலாம்.
இனி கேரளாவே போக தேவையில்ல, தமிழ்நாடு வந்துருங்க. இங்கேயே தான் சென்னை வந்துட்டீங்கன்னா விஷ்ணுமாயா பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.